Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரிசர்வ் வங்கி பெயரை பயன்படுத்தி வெளிநாட்டிலிருந்து நிதி வருகிறது, அந்த நிதியை நீங்கள் பெற வேண்டும் என்றால் ஒரு லட்சம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால் ஒரு கோடி ரூபாய் தருவோம், பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா பத்து கோடி தருவோம் என்று அவர்களை ஏமாற்றி பல கோடிக்கணக்கான ரூபாய்களை ஆட்டையை போட்ட மோசடி பேர்வழி குறித்து நேற்று சாட்டையில் நம்ம பேசியிருந்தோம். நம்ம பேசியது வெறும் ஒரு விழுக்காடு தான். கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக இவர்களை பற்றி தேட தேட இந்த மோசடி பேரர்களுடைய முகத்திரை கிழிந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நூற்றுக்கணக்கான நபர்கள் இந்த மோசடி வேலையில் கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக ஈடுபட்டிருக்காங்க. நமக்கு வெளியே தெரிஞ்சு இப்ப கைது செய்யப்பட்டிருக்க முப்பது பேர், ஜெயராஜி, தேசிங் ராஜா, டெய்சி ராணி, தமிழ்நாட்டில் இவர்களுக்கு மூளையா செயல்பட்ட சாமிநாத ஐயர். ஆனா இவரெல்லாம் தாண்டி பெரிய பெரிய மலமுழுங்கி மகாதேவன்கள் இந்த மோசடி கும்பலில் இருக்காங்க. இந்த மோசடி கும்பலுடைய கும்பலுடைய இப்போதைய தலைவராக அறியப்படுறவர், தலைவர்னா அந்த மோசடிக்கு மூளையா செயல்பட்டவர் கர்நாடகாவை சார்ந்த அஸ்வின் ராவ் என்கிறவன். இந்த ராவ் தான் ரொம்ப ராவி இருக்கான். இவன் என்னன்னா, கைது பண்ண உடனே நம்ம ஊர் அரசியல்வாதிகள் நெஞ்சு வலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நெஞ்சு வலின்னு சொல்லி இப்போ மருத்துவமனையில் படுத்து கிடக்கிறான் இந்த அஸ்வின் ராவ். இவனை ராவுனாலே ஒட்டுமொத்தமாக கடந்த பதினஞ்சு ஆண்டு காலமாக எவ்வளவு பேர் ஏமாத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு வந்துடும். இங்க அஸ்வின் ராவ் கைது செய்யப்பட்டுட்டான், சாமிநாத ஐயர் கைது செய்யப்பட்டுட்டான், ஜெயராஜ் கைது செய்யப்பட்டுட்டான், வினோத் கைது செய்யப்பட்டுட்டான், டெய்சி ராணி கைது செய்யப்பட்டுட்டா, அதே போல வந்து இந்த தேசிங் ராஜா, பாலாஜி இவெல்லாம் கைது செய்யப்பட்டான். ஆனா இங்க இவங்க கைது செய்யப்பட்டு தமிழ்நாடு முழுக்க இந்த வழக்கு பரபரப்பாக மாறிக்கொண்டிருக்கிற இதே காலகட்டத்தில் கண்ணுக்கு முன்னாடி கேரளாவில் ஹரிஸ் ராகவன் அப்படிங்கிற ஒருத்தன் சீட்டிங்ல ஈடுபட்டு இருக்கான். நம்ம காணொளி பார்த்த பிறகு ஒருத்தர் நேற்று ஏமாறாமல் தடுக்கப்பட்டிருக்காரு. அவர் இன்னைக்கு காலையில அலைபேசி எடுத்து சாட்டையினோட நம்பரை வாங்கி கதறிட்டாரு. சொல்லப்போனா ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல முக்கியமான பொறுப்புல வேலை பார்க்கக்கூடியவர். அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பணம் வந்து வரப்போகுது, நீங்க இருபது லட்ச ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரு எண்பது லட்ச ரூபா தாரோம் அப்படின்னு இருக்கான். இருபது லட்சம் கொடுத்தா எண்பது லட்சம் வரப்போகுது அப்படின்னு உடனே எண்பது லட்சங்கிற ஹியூஜ் அமௌண்ட் தானே. உடனே இவருடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு, மனைவியினுடைய நகை, இதுவரைக்கும் சேர்த்து வச்சிருந்த காருடைய ஆர்சி புக்கு எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு போய் பேங்க்ல அடகு வச்சு அந்த பணத்தை எடுத்து இவன்ட்ட கொடுக்கறதுக்கு முயற்சி போயிருக்காரு. அப்போ அந்த பேங்க்ல இருந்த நபர் தான் தடுத்திருக்காரு. அப்போ சாட்டையினுடைய காணொலியை போட்டு காட்டி, sathuranga vettai படத்தை போட்டு காட்டி, யோ தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு பல கணக்கான ஊழல் நடக்குதியா அப்படின்னு உடனே பார்த்தோன்னே அதிர்ச்சி வந்து அவர் இதிலிருந்து தப்பிச்சிருக்காரு. அதற்கப்புறம் தான் நிறைய நபர்கள் நம்ம சாட்டில் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்கள் நமக்கு யார் யாரெல்லாம் இப்படி பாதிக்கப்பட்டீங்க அப்படி அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க. அதுல மிக முக்கியமாக ஒட்டுமொத்தமான புதுக்கோட்டை, திருச்சி, மணப்பாறை பகுதியில் இருபது ஆண்டுகளாக ஒரு சீட்டிங் சாம்பியன் வந்து சீட்டிங் பண்ணியிருக்கான். அவன் பேர் என்னன்னா ரவிச்சந்திரன். நேற்று நம்ம ரவிச்சந்திரங்கிற பேரை சொல்லியிருந்தோம், நம்ம எப்படி சீட்டிங் பண்ணுவான்னு சொல்லலை. உண்மையில மிரண்டுட்டேங்க. ஆளை பார்த்தா அரைக்க அப்படி உலக்க மாதிரி இருக்கிறான். அவன் கை முழுக்க பத்து விரல்லையும் பத்து மோதிரம், ஒரு மோதிரம் மூணு பவுனு. நாய்க்கு டை கட்டவே தெரியல, நாய்க்கு டை கட்டின மாதிரி ஒரு டையை கட்டியிருக்கிறான். அவனுக்கு ஒரு கோட்டு சூட்டு, அந்த கோட்டு சூட்டுக்கும் அவனுக்கும் அந்த உருவத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இவன் ஆரம்பத்தில் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை, எழுப்பூர் பக்கத்தில் இருக்கு குடுமியான்மலை, விராலிமலை தொகுதியில் கிளி ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இவன் கிளி ஜோசியம் பார்த்தவன் திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தா ஒரு கோடி ரூபா கிடைக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கே தொடங்கிட்டான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு முறை இவன் கைது செய்யப்படுறான். இந்த மாதிரி மோசடி பண்ணிட்டான்னு கைது செய்யப்படுறான், ஜெயிலுக்கு போறான், மூணு மாசத்துல வெளியே வரான். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு முறை கைது செய்யப்படுறான், ஜெயிலுக்கு போறான், வெளியே வரான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு முறை கைது செய்யப்படுறான், ஜெயிலுக்கு போறான், வெளியே வரான். இப்போ இந்த ரிசர்வ் பேங்க் பேரை சொல்லி ஏமாத்துறாங்களே, இந்த கும்பலோட அவன் ஜாயிண்ட் அடிக்கிறான். ஜாயிண்ட் அடிச்சு என்ன பண்றான்னா, ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ஒரு கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவா நம்ப வச்சிருக்காங்க. எப்படி நம்ப வச்சிருக்காங்கன்னு விசாரிச்சு பார்க்கும்போது என்னன்னா, தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து மோடி மேல பயங்கர கிரேஸா இருக்கார், நிர்மலா சீதாராமனுக்கு வந்து அவருக்கு பழக்கமா இருக்கு. ஆனால் ரஜினிகாந்த் அவர்களும் இதுல இன்வெஸ்ட் பண்ணி, ரஜினிகாந்த் இன்வெஸ்ட் பண்ண மாதிரியே ரஜினிகாந்துக்கு இவங்க இந்த பணத்தை வந்து ரிசர்வ் பேங்க்ல இருந்து ரஜினிகாந்துக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து, அதாவது ஒரு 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 ஆவணம், இந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு உங்களுக்கு வந்து பத்து கோடி ரூபா வரப்போகுது அப்படிங்கிற ஆவணத்தை மக்கள்கிட்ட காட்டியிருக்காங்க. ரஜினிகாந்தே இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு, சூப்பர் ஸ்டாரியா, அவர் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீ பண்ண மாட்டியா, நீ அவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கும்போது ரஜினிகாந்த் பேரை பயன்படுத்தி ஒரு குரூப்பை ஏமாத்துறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு காட்டியிருக்காங்க. பெரிய அதிர்ச்சி எனக்கு காத்திருந்தது. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சீமானுடைய பேரை பயன்படுத்தி ஏமாத்திருக்காங்க. இப்ப சீமான் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, ரஜினிகாந்த் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, துர்கா ஸ்டாலின் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பொன்னம்பலம் இன்வெஸ்ட், நடிகர் பொன்னம்பலம் இருக்காரு, அவரு உடம்பு சரியில்லாம சிரஞ்சீவி வந்து உதவி பண்ணி, விஜய் சேதுபதி போன்ற உதவி பண்ணி அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. பொன்னம்பலம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்கான், அதை நம்பியிருக்கான். இதெல்லாம் பெரிய கொடுமை. தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு நீதிபதி அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புகழ்பெற்ற மனிதர்கள் யார் யார் இருப்பாங்களோ அவங்க பேரையெல்லாம் பயன்படுத்தும் பொழுது எளிதாக பாமர மக்கள், உழைக்கிற மக்கள், இவன் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட மக்களை டார்கெட் பண்ணுறதே கிடையாது. Middle class, upper middle class, கொஞ்சம் பண வசதி படைத்தவர்கள், நல்ல வேலைக்கு போகக்கூடியவங்க, சொல்லப்போனால் ஓய்வு பெற்றவர்கள், இந்த விஆர்எஸ் வாங்கிட்டு ஓய்வு பெற்றவங்க. பெரிய கொடுமை எனக்கு அதிர்ச்சி என்னன்னா, இவன் இவங்கிட்ட பணம் வரும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்போ நீங்கள் வந்து இருபது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் இருபது கோடி வரும் அப்படின்னு சொல்லிடுறான். இருபது லட்சம் யாருக்கிட்ட இருக்கும்?
ஒரு அரசு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா விஆர்எஸ் கொடுத்தா தான் இருபது லட்சம் கிடைக்கும். இவங்க பணம் வரப்போகுதுங்கிறத நம்பி பல பேர் விஆர்எஸ் கொடுத்துருக்காங்க, வேலையே வேண்டாம்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அப்படி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் இந்த ரவிச்சந்திரன் ஏமாந்ததுல விஆர்எஸ் கொடுத்தவங்க மட்டும் ஆயிரம் பேர். எல்லாமே போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தவங்க, பெரிய பெரிய பேங்க்ல வேலை பார்த்தவங்க, இதில் பிஹெச்எல்ல ஒர்க் பண்ணவங்க, இப்படி பல பேர் வேலை வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு அதில் வர்ற அந்த பத்து லட்சம் இருபது லட்சம் பணத்தை எடுத்து இவன்ட்ட கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே என்ன பத்து கோடிக்கு செக் கொடுக்குறது, பத்து கோடிக்கு செக் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு. இவன் என்ன பண்ணுறதுன்னா, இப்போ இந்த பேங்க்ல இந்த பணம் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக நேரடியாக என்ன பண்ணுவாங்கன்னா ஏடிஎம்க்கு கூட்டு போவாங்களாம். இப்போ பணம் இருக்குன்னு எப்படி நம்புறது அப்படின்னோடனே, சார் பணம் வந்துருச்சு, பணம் பேங்க்ல டெபாசிட் ஆயிடுச்சுன்னொடனே இவங்க ஏடிஎம்ல போய் போட்டு காட்டுவாங்களாம். ஏடிஎம்ல இவங்களை கூட்டு போய் போட்டு காட்டினோடனே அங்கே வந்து ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு காட்டும், ஒரு ஒரு இரநூறு கோடி காட்டுமா. என்னங்க இரநூறு கோடி எப்படா ஏடிஎம்ல காட்டுது? அப்போ நம்பிடுவாங்களா மக்கள், இரநூறு கோடி ஏடிஎம்ல இருக்கு, நமக்கு பத்து கோடி தர மாட்டாரா அப்படின்னு நம்பிடுவாங்க. அதே மாதிரி பேங்க்ல போய் காட்டுறது, பேங்க்ல போயிட்டு சார் இங்கே பாருங்க இவர் பேரில் வந்து இரநூறு கோடி தான், இரநூறு கோடி ஒரு டெபாசிட்டாக இருக்குது சார் அப்படின்னு பேங்க் மேனேஜரும் இவர்கிட்ட சொல்லுவாங்க. என்னன்னா பேங்க்ல ஒரு சிஸ்டம் இருக்கு. இப்போ நீங்க ஒரு நபர் மேலே நூறு கோடி ரூபாய்க்கு செக் கொடுக்குறீங்க அப்படின்னா பேங்க்ல போய் அந்த செக்கை அவர் அக்கௌண்ட்ல போட்ட உடனே நூறு கோடி ரூபாய் செக் டெபாசிட்னு காட்டும். இப்போ என் பேர்ல எடுத்துக்காட்டுக்கு saattai duraimurugan அப்படிங்கிறதுக்கு நீங்க அஞ்சு லட்ச ரூபா உங்க அக்கௌண்ட்ல பணமே இல்லைனாலும் கூட நீங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா, ஏன் ஒரு ஒரு வச்சுக்கோ எடுத்துக்காட்டு சாரதிங்கிற நபர் எனக்கு செக் கொடுக்குறாரு, என் பேர்ல கொடுக்குறாரு, நான் என்னோட அக்கௌண்ட்ல போடுறேன் அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா எனக்கு கிரெடிட் ஆயிடுச்சுன்னு வரும். ஆனா அது அவைலபிள் பேலன்ஸுக்கு வராது. அவைலபிள் பேலன்ஸுக்கு வந்து அது செக் பவுன்ஸ் ஆகிறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும். முதல்ல செக் கிரெடிட் ஆகும், அதுக்கப்புறம் தான் அமௌண்ட் வரும். இவங்க என்னதான் அந்த அந்த டயத்தை பயன்படுத்திக்கிறது. செக்கை போட்ட உடனே இப்போ வந்து ஒரு நூறு கோடி ரூபா டெபாசிட் அப்படின்னு வரும். ஆனால் அது வந்து அவைலபிள் பேலன்ஸாக வர்றதுக்கு அந்த செக் வந்து கிளியர் ஆகிறதுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். இந்த கேப்பை பயன்படுத்தி ஆப்பை சொல்லுகிறது. ஏடிஎம்ல பணத்தை காட்டிட்டாரு, பேங்க்ல போய் பேங்க் மேனேஜரே கன்ஃபார்ம் பண்ணிட்டாருங்க, ரவிச்சந்திரனுடைய அக்கௌண்ட்ல இருநூறு கோடி இருக்கு அப்படிங்கிறத பேங்க் மேனேஜரே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அப்புறம் என்ன நம்பி பணத்தை கொடுப்போம்? அப்ப இருநூறு கோடி இருக்கு. இப்போ இந்த இதை கிளியரா பண்ணணும். கிளியர் பண்ணா ஜிஎஸ்டி கட்டணும். பணம் அங்க வந்துருச்சு, ஆனால் என் கையில் இல்லை. இப்போ ஜிஎஸ்டி கிளியர் பண்ணா மட்டும்தான் அந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? ஜிஎஸ்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நெட்டுக்கு வசூலை போடுறது. என்ன பெரிய குடும்பம்னா, ரிசர்வ் பேங்க்ல ஒரு சர்டிபிகேட்டு தனி நபர் பேர்ல அடிச்சு கொடுத்துருக்காங்க. நம்புற மாதிரியே இருக்கு. அந்த சர்டிபிகேட்டை பார்க்கும்போது ரிசர்வ் பேங்க்ல இருந்து கொடுத்துருக்காங்கப்பா அப்படின்னு நம்புற மாதிரி இருக்கு. இவன் சபரிமுத்து அருள்தாஸ் நினைவு அறக்கட்டளை அப்படின்னு உங்க அப்பா அவங்க அம்மா அவங்க ஆத்தா அப்பன் பேர்ல ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கான். இந்த அறக்கட்டளை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே நடிகை சினேகா அவர்களை கூப்பிட்டு இவன் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்கான். சினேகா வராங்க, நடிகர்கள் வராங்க, லோக்கல் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, அதிமுக முக்கியமான பிரமுகர் வந்திருக்காரு. அன்னைக்கு இவங்க எல்லாரையும் பார்த்தோன்னே அன்னைக்கே இவன் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை ஆட்டையை போட்டிருக்கான். அதே போல இவன் என்ன பண்றான்னா, முக்கியமான அரசியல்வாதிகள் இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் நான் வந்து நிதி கொடுத்துருக்கேன், அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு காட்டுறது. உள்ளூரில் ஒரு கோவிலுக்கு கொடுக்கறது, சர்ச்சைக்கு கொடுக்கறது, பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கறது, சாப்பாடு போடுறது. இவனுக்கு போஸ்ட் அடிச்சிருக்காங்க. நான் அதில் தான் உச்சபட்ச வெறியான வாழும் அன்னை தெரசா. நேரில் மட்டும் நீ கிடச்சுன்னு வையேன், என்ன என்ன ஆகும்னே தெரியாது, தெரிச்சிரும், ரெண்டு பாலுமே தெரிச்சிரும். இவன் அவ்வளவு நபர்களை, இவன் ஏமாத்துற நபர்கள் எழுதணும்ல, இருபதாயிரம் பேர். ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா வாங்கியிருக்கான், இருபதாயிரம் பேர் அப்படின்னா நீங்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இவன் அந்த இருபது, அதாவது பத்து பத்தாயிரம் வாங்கினதுல இருபதாயிரம் பேர், பத்து பத்தாயிரம் வாங்கினது இருபதாயிரம் பேர்னா லட்சங்களில் வாங்கினது பத்து லட்சம் வாங்கினது. இவனை நம்பி அரசு ஊழியர்கள், தனியார் ஊழியர்கள், சாதாரண மனிதர்கள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், க இது போலீஸ் ஆபீசர்ஸ், போலீஸ் ஆபீசர்ஸை ஏமாத்திருக்காங்க. அப்படி ஏமாத்துறவன் தொடர்ச்சியாக ஏமாத்துறான், தொடர்ச்சியாக கைது செய்யப்படுறான். என்னன்னா மணப்பாறை, குடுமியான்மலை, புதுக்கோட்டை, விராலிமலை ஊரை மாற்றிக்கிட்டே இருக்கிறது, ஏரியாவை மாற்றிட்டே இருக்கிறது. பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தான் வந்து ரூம் போடுது. இவன் கூட நாலு தடிமாடுகள் உட்காந்துருக்காங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், எவனுக்கும் இந்த கோட்டு சூட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த இந்த முகரக்கட்டைக்கும் இந்த கோட்டு சூட்டுக்கும் சம் வடிவேல் சொல்ல மேனேஜரா அந்த மூஞ்சி ஓட்டை இல்லையாடா அப்படின்னு வரல, அது மாதிரி இவன் எவனுக்கும் இந்த கோட் சூட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. கோட் சூட்டு போட்டு செருப்பு போடாமல் உட்காந்துருக்கான். தெரிய வேண்டாமா ஃப்ராடு அப்படின்னு.
நான் இப்போ வெளியிடுறேன். இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே எல்லாத்துக்கும் பேப்பர் வந்துடும். இன்றைக்கே தான் இன்றைக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நிகழ்வில் தான் நாங்கள் இருந்தோம். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் அதை கொடுக்க முடியலை. ஏன்னா எல்லோரும் நாங்கள் நிறைய பேர் வர சொன்னோம், பாதி பேர் வரல. அப்படின்னால இதில் சில பேருக்கு அக்கௌண்ட்ஸில் எல்லாம் ஏற்றியாச்சு, ரெண்டு மூணு பேருக்கு. இப்போ வந்து.
சவரிமுத்து அருள்தாஸ் நினைவு அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இதில் குறிப்பிட்ட சிலருக்கு அக்கௌண்ட்ஸில் ஏற்றி காட்டியிருக்காரு. அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி நாங்கள் பேங்க்கில் பார்த்துருவோம். கீழே உள்ள அனைத்து மெம்பர்களுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் கொடுப்போம். அது கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஆகும். அனைவரும் ஒன்றாம் தேதியிலிருந்து அவங்கவுங்க பணம் எடுத்துக்கலாம்.
இந்த ரவிச்சந்திரன் கைது செய்யப்பட்டு புதுக்கோட்டை ஜெயிலில் இருக்கிறான். காவல்துறை வந்து இவனை வந்து கஸ்டடிக்கு எடுத்திருக்காங்க. இவன் கைது செய்யப்பட்டுட்டான். ஆனா இன்னொருத்தன் இவனை விட சகச்சால கில்லாடி. அவன் எந்த அளவுக்கு ஜகச்சால கில்லாடின்னு நான் பின்னாடி சொல்றேன். அவன் யாருன்னா S T G C Sakthi traders group of company அப்படின்னு நிறுவனத்தை நடத்தக்கூடிய Sakthi Vinod. Siva international airport, Siva சுடுகாடு, சிவா பீச்னு வரும்ல, அது மாதிரி சக்தி ட்ரேடர்ஸ்ங்கிற பேர்ல இருபதுக்கும் மேற்பட்ட அறக்கட்டளை வச்சிருக்காங்க. அந்த அறக்கட்டளை வச்ச அத்தனை பேரும் அயோக்கிய நாய்களா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இப்போ தெரிய வருது. பெரிய பெரிய அறக்கட்டளை இருக்கு இன்னைக்கு, அது வேற விஷயம். ஆனா அதை தாண்டி இங்க இந்த அறக்கட்டளைன்னு ஆரம்பிச்சு ஒரு அது பண்றேன், உதவி செய்கிறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், பிறந்த நாள் சாப்பாடு போடுறேன், அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு போடுறேன் இப்படின்னு வச்சு பல கோடிகளை இந்த அயோக்கிய நாய்கள் கொள்ளையடிச்சிருக்கானுங்க. அதுவும் எளிய மனிதர்களை. இந்த வினோத் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சருக்கு பத்து கோடி ரூபாய் நிதி கொடுக்குறேன்னு சொல்லி விழா நடத்திருக்காங்க. கொடுத்தானா? கொடுக்கல. பாண்டிச்சேரி சட்டமன்ற உறுப்பினரை வச்சு பாண்டிச்சேரி பாண்டிச்சேரிக்கு நான் பத்து கோடி ரூபாய் நிதி கொடுக்குறேன்னு சொல்லி பெரிய விழாவை நடத்துறான். ஐயோ, முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பத்து கோடி ரூபாய் நிதியா கொடுக்குறான்னா அவன்கிட்ட எத்தனை கோடி இருக்குன்னு மக்கள் நம்புவானா நம்ப மாட்டானா? நம்ப வைப்பதற்காக இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு நேரடியாக நிர்மலான்னு ஒரு நம்பரை போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிறது. இப்போ நிர்மலா சீனா அழைப்பு வருது, பக்கத்துல இருக்கும் பார்ப்பான், யாருங்க நிர்மலா? எஃப்எம்ங்க. எஃப்எம்னா சூரியன் எஃப்எம்மா? ஏய் சூரியன் எஃப்எம்மா, மினி ஃபினான்ஸ் மினிஸ்டரியா? அதான் என் சுருக்கமாக எஃப்எம்னு சொல்கிறேன். ஆமாம், இங்கே குன்னூர் தாஜா, குன்னூர் தாஜில் ஒரு பன்னெண்டு ரூம் எடுத்தாச்சுமா. அது ஒன்று ஒரு டுவெல் லேக்ஸ் ருபீஸ் தான் பில் நான் தம்பி பண்ணிக்கிறேம்மா, இது கூட பண்ண மாட்டேன்னா அக்காவுக்காக, சரி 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 அப்படிங்கிறது. அவங்க இப்போ பன்னிரெண்டு லட்ச ரூபா நிர்மலா சீதாராமனோட சொந்தக்காரங்களுக்கு குன்னூர் தாஜில் ரூம் போட்டு கொடுக்குறாங்கயா. அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான்? நிர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் டேரெக்டாக பேசுகிறாங்க. பேசுறது யாராவது அங்கே ஊரில் கீரை வைக்கிறவளா இருப்பா, இல்லை அதை பூண்டு வைக்கிற புண்ணாக்கு வைக்கிற யாரையாவது நம்பர்கிட்ட கொடுத்து பேச சொல்கிறது. ஏதாவது இவனுக்கு வந்து அண்ணா ஜொமேட்டோலேருந்து வந்திருக்கோம்னா ஆ இருப்ப ஆ சரிங்கம்மா பண்ணிடலாமா அப்படி இவங்க அங்கே பேச ஜொமேட்டோ ஸ்விக்கியாக கூட இருக்கலாம், இல்லை வந்து கரண்ட் பில்லுக்கு பீஸ் பிடிங்க வந்திருக்கம்பாங்க, அது கூட பேசியிருப்பாங்க. ஆனால் இவங்க இங்கே பேசும்போது ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேசுகிறேன், எஃப்எம்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு காட்டிக்கிறது. காட்டி நம்ப வைப்பது, நம்ப வைப்பதற்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறது. இந்த வினோத் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உண்மையிலே ரிசர்வ் பேங்க் இருக்கு பாருங்க மும்பையில், அங்கே ஒரு அங்கே போய் உட்கார்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கான். எப்படி இவனை உள்ள விட்டானுங்கன்னு தெரியல. அங்க போய் உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுத்து அந்த போட்டோவை எடுத்து போட்டு ரிசர்வ் பேங்க்ல அவர் போயிருக்காரு. ரிசர்வ் பேங்க் அப்படிங்கிறது ஒரு பேங்குன்னு ஒரு முட்டாள் கூட்டம் நம் நம்புது. அதை நம்ப வைக்க முயற்சி பண்ணியிருக்கானுங்க. அது பேங்க் இல்லப்பா, நீங்க நான் தான் H D F C bank, I C I C I bank, S B I bank மாதிரி அது பேங்க் இல்லை. பேங்குன்னு வர்றதுனாலே அது பேங்கு, அது தனிநபர்களுடைய டிரான்சாக்ஷனை வந்து இது பண்ணும். ரிசர்வ் பேங்க்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வந்துருச்சான், அது ரிசர்வ் பேங்க்ல இருக்கான். ரிசர்வ் பேங்க் இவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு தரப்போகுதுன்னு சொல்லி ரிசர்வ் பேங்க் தனிநபருடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பாது. அது வங்கிகளுடைய டிரான்சாக்ஷனை இது பண்ணும், பணம் அச்சிடும், பணம் வெளியிடும். அதுதான் அதனுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய, நாட்டினுடைய செலாவணியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல கூடிய ரிசர்வ் பேங்கை ஒழிய அது தனிநபர்களுக்கோ அறக்கட்டளைக்கோ பணம் அனுப்பாது. ரிசர்வ் பேங்குக்குள்ள எந்த நாதாரியும் ரிசர்வ் பேங்க் அதிகாரிகிட்ட பேச முடியாது. அவங்களுக்கு பேச வேண்டிய தேவையோ அவசியமோ கிடையாது. ரிசர்வ் பேங்க்ல போய் இந்த கிழிஞ்ச நோட்டை போய் மாத்திட்டு வர முடியுமா? ரிசர்வ் பேங்க்ல போய் அதை கூட இவங்க பேசியிருக்காங்க. அதோட ரிசர்வ் பேங்க்ல லோன் வாங்கி தரணும்னு ஒருத்தன் ஏமாத்தினால எஸ்ஆர் தேவங்கிற ஒருத்தன் ஒன்னா நம்பர் ஃப்ராடு போய் பக்கா ஃப்ராடு. ஆனா இந்த எஸ்ஆர் தேவருக்கு இதுல லிங்க் இருக்குமான்னு பார்த்தா நூறு விழுக்காடு இருக்கும். நான் அடிச்சு சொல்றேன், தமிழக காவல்துறை இந்த எஸ்ஆர் தேவர், காரைக்குடி எஸ்ஆர் தேவரை எடுத்து விசாரிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த அஸ்வின் ராவு, அதுல வந்து ஜின்ஜன் ஜின்ஜன் வாலா, கந்தன் வாலான்னு சொல்றாங்க, ஜின்ஜன் வாலான்னு ஒருத்தர் இருக்கான். அஸ்வின் ராவு, ஜின்ஜன் வாலா, சுவாமிநாத ஐயர், இந்த குடுமிய குடுமியான் மலை ரவிச்சந்திரன், இந்த வினோத்து, அப்படி அந்த வரிசையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த எஸ்ஆர் தேவர் இருப்பான். ஏன்னா இவங்க இந்த ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பண்ணது போல இவன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்தே இந்த வேலையை பார்த்துருக்கான். ரிசர்வ் பேங்க்ல நான் வந்து லோன் வாங்கி தரேன், இதே போல பணத்தை காட்டுவது. இவங்க எல்லாத்துக்கும் பின்னணியில் வெளிநாட்டு டீம் இருக்கு. இந்த இவங்க என்ன பக்காவா நீங்க வந்து சர்டிஃபிகேட்ல ரிசர்வ் பேங்குடைய ஒரிஜினல் ஆவணம் போல இருக்கு, ஒரு சின்ன பிசுறு கூட இல்லை, ரிசர்வ் பேங்குடைய சீல் வைக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது பெரிய நெட்வொர்க்கு இதுல வந்து வேலை பார்த்துருக்காங்க. அந்த நெட்வொர்க்கு கை யார்கிட்ட இருக்குன்னா எஸ்ஆர் தேவர்கிட்ட இருக்கு. எஸ்ஆர் தேவரை பத்தி பேசுனா அப்படின்னாலே, நேற்று நான் காலைல கூட எஸ்ஆர் தேவரை பத்தி பேசியிருந்தேன். அவரை பத்தி பேசினாலே ஒரு தயாரிப்பாளர்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வருது. அந்த தயாரிப்பாளருக்கும் எஸ்ஆர் தேவருக்கும் என்ன லிங்கு? ஒருவேளை இந்த எஸ்ஆர் தேவர் கொடுத்த பணத்தை வச்சு தான் அந்த தயாரிப்பாளர் பணத்தை எடுத்திருக்காரா, படம் எடுக்கிறாரா? சிம்பு வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர் அவர், பெரிய பிரம்மாண்டமான படம். அந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் சரி மரியாதை நிமித்தமாக அவர்கிட்ட பேசலாம்னு பார்த்தா அவர் எஸ்ஆர் தேவருக்கு ஆதரவாக, எஸ்ஆர் தேவருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு நான் அனந்தமி பிரச்சனையா வாக்கியா வரது தெரியும், ஃப்ராடு ஃப்ராடு பயில ஃப்ராடு பயிலுன்னு சொல்றேன். அதுல சொல்றதுக்கு என்ன தப்பு இருக்கு எனக்கு? ஏழை எளிய மக்களுடைய ஒரு அப்பாவி அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி, அறியாமையை பயன்படுத்தி, முட்டாள்தனத்தை பயன்படுத்தி, வறுமையை பயன்படுத்தி, ஏழ்மையை பயன்படுத்தி பணத்தை சம்பாதிக்கிற ஒரு அயோக்கிய நாய் கூட எவன் கூட்டணி வச்சாலும் அயோக்கிய பயலா இல்லையா? அப்படி இந்த எஸ்ஆர் தேவரை விசாரித்தால் நூறு விழுக்காடு இதுல அவன் சம்பந்தப்பட்டிருப்பான். இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். ரவிச்சந்திரன் கைது செய்யப்பட்டான், அஸ்வின் ராவ் கைது செய்யப்பட்டான், வினோத்து அப்ஸ்காண்ட் ஆகி சுத்திக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் இப்போ லைவ்ல திருப்பூர்ல சதீஷ்னு ஒருத்தன் பத்தாயிரம் கொடுத்தா பத்து லட்சம் தருவேன்னு சொல்லி நெட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் வசூல் பண்ணிட்டு இருக்கான். தமிழ்நாடு காவல்துறை கைது செய்யலை, ஏன்னா புகார் இல்லை. இன்னும் மக்கள் நம்புறான், திருப்பூர் சதீஷ் வந்து நேர்மையா இருப்பாரு, நமக்கு பத்தாயிரம் கொடுத்தா பத்து லட்சம் தருவாரு. ஏன்னா மக்களுடைய அறியாமை இருக்கு பாருங்க. அறியாமைங்கிறத தாண்டி ஆசை, பேராசை. எல்லா மனிதர்களுக்கும் பணத்தின் மீது ஒரு தீராத ஆசை உண்டு. திடீர்னு கூப்பிட்டு பத்து லட்ச ரூபா உங்களுக்கு தர்றேன் அப்படின்னா, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வழி இல்லாத ஒருத்தன்ட்ட பத்து லட்சம் வருது அப்படின்னா, பத்து லட்சம் பத்து லட்சத்தில் நம்ம என்னென்ன பண்ணலாம்னு ஒரு கனவு வரும். ஒரு கோடி நமக்கு வரப்போகுதுன்னா ஒரு கோடி, ஒரு கோடியில் காரு, ஒரு ஒரு வீடு வாங்கிடலாம், மனைவிக்கு நகை வாங்கிடலாம், ஒரு பத்து கேமரா வாங்கி நம்ம ஆஃபீஸை டெவலப் பண்ணிடலாம். அவருக்கு ஒரு அப்படி பிறக்கும்ல, லைவ் கிட்ட ஒரு மூணு கிட்டு வாங்கிடலாம், அங்கே இருக்கிற ஆஃபீஸ் அப்படியே அப்படியே அண்ணா சாலைக்கு மாற்றிடலாம் அப்படின்னு ஒரு கனவு அப்படியே விசுவாக போகுது பாருங்க. இது மாதிரி தானே எல்லா மனிதர்களுக்கும் வரும். ஒரு கோடி ரூபாய் எனக்கு ஒருத்தன் தரேன்னு சொன்னா ஒரு கோடி ஆ ரைட்டு, நல்ல குவாலிட்டியான கேமரா வாங்கிடணும்டா, இந்த கேமராமேன்லாம் மாற்றிட்டு ஒரு நல்ல கேமராமேனை போட்டுருண்டா அப்படின்னு தோணும்ல. அது மாதிரி தான் எளிய மனிதர்களுக்கு தோணுது. இப்போ ஒருத்தனுக்கு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, அவனுக்கு பத்து கோடி பத்து லட்ச ரூபா கடன் பத்து கோடி, ஏய் அப்புறம் சொல்கிறா இந்த தெரு என்னடா வேலை அப்படின்னு கேட்க தோணுமா இல்லையா? போடா வயக்காட்டுக்கு போடா, போயிட்டு கண்ணு கண்ணு தூரம் வரைக்கும் எவ்வளோன்னு விசாரிடா. ஒரு பழைய அம்பாசிடர் காரை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கா, இருடா ரோல்ஸ் ராய்ஸ் எவ்வளோன்னு விசாரி, இந்த டிஃபெண்டர் கார் எவ்வளோன்னு பாரு, அது முத முதலமைச்சர் ரெண்டரை கோடி முதலமைச்சர் வச்சுக்க, நம்ம அப்போ முதலமைச்சர் வாங்குற நீ என்ன அண்ணா என்னென்ன நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? பிஎம்டபிள்யூ இந்த காரை நம்ம இந்த ஊரில் ஓட்டுறோம்பாங்க.
இப்படி மண்டைக்குள்ளே கிளம்பும், ஒரு ஒரு மசாலா கிளம்பும், உள்ளுக்குள்ள என்சைம்கள் உள்ள உருவாகும், சரசரன்னு சுரக்க ஆரம்பிக்கும், அதில் தான் விழுந்துருது. அப்படி இந்த இதை பயன்படுத்தி தான் இவனுங்க தன்னுடைய மூலதனமாக மாற்றிருக்கான். அப்படித்தான் இந்த திருப்பூர் சதீஷ் இப்போ சம்பாதிச்சிட்டு இருக்கான். ராமநாதபுரத்தில் ரமேஷ் கண்ணன் இப்போ லைவ்ல பணத்தை போட்டுக்கிட்டு இருக்கான். ராம திருப்பூர் ரமேஷ், ராமநாதபுரம் ரமேஷ் கண்ணன் கண்ணுக்கு முன்னாடி இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கான். நம்ம இது இந்த காணொலியுடைய நோக்கமே எந்த தனி மனிதரையும் விமர்சிப்பதல்ல, மக்கள் ஏமாந்துடக்கூடாது. அண்ணன் சீமானவருடைய பேரில் பயன்படுத்தப்பட்டு பணம் சம்பாதிக்கிறானுங்க, ரஜினிகாந்த் அவருடைய பெயரை பயன்படுத்தி சம்பாதிக்கிறானுங்க, நிர்மலா சீதாராமன் அவருடைய பெயரை பயன்படுத்தி சம்பாதிச்சிருக்கானுங்க, மோடி அவர்களுடைய பெயர் பயன்படுத்தி சம்பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற எல்லா மனிதனுடைய பெயரும் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்படின்னா இவனுங்க எவ்வளவு திரிய திருட்டு கும்பல், இவங்க உண்மையில சொன்ன சமூக குப்பை, சோசியல் டஸ்ட், ஒட்டுமொத்த சமூகத்திலிருந்து இவங்க வந்து அள்ளி தூக்கி குப்பையா கொட்டப்பட வேண்டியவங்க. ஏன்னா இவங்களால மன உளைச்சலுக்கு ஆளான, தற்கொலை செய்து கொண்ட, நடைபணமாக வாழக்கூடிய மனிதர்கள் ஓராயிரம் பேர். ஒரு அம்மாவுடைய குரல் பதிவு இருக்கு, மனசாட்சி உள்ள யார் அந்த குரல் பதிவை கேட்டாலும் கண்ணீர் வடிக்காம கடந்து போக முடியாது.
சார் வணக்கம் சார். நீங்கள் போட்ட வீடியோ எல்லாமே எனக்கு வந்துக்கிட்டே தான் சார் இருக்குது. நானும் அதை பார்த்துக்கிட்டே தான் சார் இருக்கேன். நான் அப்படி இல்லை, ஒரு பத்து பேர் பணத்தை வாங்கி கொடுத்து, ஏழை எட்டு பத்து பேர் பணத்தை வாங்கி கொடுத்து, நான் வந்து பணத்துக்கு வட்டிக்கு ஆசைப்பட்டோ இல்லை வேறு எதுக்கு ஆசைப்பட்டோ நான் அந்த பணத்தை கொண்டு கொடுக்கல. பத்து பேர் இல்லாத ஏழை எளியோர் குடும்பம் நல்லா இருக்கணும், பணம் ஒரு லட்சம் கொடுத்தா பத்து லட்சம் கொடுக்குறாங்கன்னு நினச்சி ஏமாந்து கொண்டு கொடுத்து, அவன் சுவாமிநாதன் ஐயரெல்லாம் எத்தனை நாளைக்கு சார் அந்த பணத்தை தின்னுக்கிட்டு இருப்பேன்? அவன் குடும்பமே ஒரு நாள் மண்ணுக்குள்ளே போயிடும். அந்த சொத்து சுகம் என்ன ஆக போகுது அவனுக்கு? அவன் வச்சு எத்தனை நாளைக்கு திம்பான்? எத்தனை பேர் வாயில விழுந்திருப்பேன்? எத்தனை பேர் குடும்பத்தை அனாதையாக்கியிருப்பேன்? எத்தனை பேர் குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிது. இன்னைக்கு நான் ஒரு ஐம்பத்தாறு வயசுல ஒரு பிள்ளை கொரோனாவில் இறந்து, முப்பது வயசு பையல கொரோனாவில் இழந்து, வாழ்க்கையை இழந்து, வீட்டுக்காரன் போன்னு என்னை பற்றி விட்டு இன்னைக்கு உழைச்சி அந்த முண்டை பையனால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் இந்த பணத்தை வாங்கி வச்சு ஸ்விம்மிங் பூல் கட்டி சொகுசா வாழ்றேன்றீங்க. நான் ரொம்ப நாளைக்கு உயிர் போராடி எத் என்னைய மாதிரி எத்தனையோ சனம் போராடுது. இது பணம் வருமான்றது வராதுன்றது எனக்கு தெரியாது. ஆனால் என்னோடய வாழ்க்கை என்ன ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ எத்தனை மாதமோ தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு வரும் நம்பிக்கையோடு இருப்போம். முடியாத அளவுக்கு நான் தற்கொலை பண்ணி செத்து போயிரு.
அப்போ கூட அவங்க திருந்த மாட்டாங்க, அதுவும் எனக்கு தெரியும். அவங்க தான் உயிரை கொன்று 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 அதில் வாழ்கிறாங்க. இந்த வீடியோ வேணாம், எல்லாத்தையும் பகிருங்க சார். எல்லாருக்கும் எனக்கு உதவி பண்ண சொல்லுங்கள். காசு பணம் உதவி வேண்டாம், காசு பணம் உதவி வேண்டாம். முடிஞ்சா கலெக்டர் இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் அனுப்பு. சுவாமிநாதன் ஐயர்னால வட்ட மாதிரி அப்படின்னால ரொம்ப குடும்பத்தில் இழந்து நிற்கிது. அனுப்பிச்சி விட்டு அப்படின்னாலும் யாருக்காவது இறக்க வரட்டும், போலீஸ்காரங்களுக்கு இறக்க வரட்டும்.
இல்லை இந்த ராமநாதபுரம் ரமேஷ் கண்ணு ஒருத்தருக்கான்ல, ஆளை பார்த்தீங்கன்னா நரம்படி நாராயண மாதிரி இருப்பான். இவனாடா அப்படிம்பீங்க, ஃபு அப்படின்னு ஊற்றி டப்புன்னு டப்புன்னு கீழே உடஞ்சி கீழே விழுந்துருவான். ஆனால் இவன் போட்டது அவன் ஏஜுக்கு எவ்வளவோ போட்டது. இந்த சென்ஸ் வந்து பணத்தை போட்டது. கடவுளை நேசிப்பவன் கடவுளை தேடுகிறான், மனிதனை நேசிப்பவன் கடவுளாக வாழ்றான். அப்துல் கலாம் போட்ட கோட்ஸை தத்துவத்தை இவன் போட்டிருக்கான். அப்துல் கலாமுக்கு இவனுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தமோ அப்துல் கலாமுக்கும் இவனுக்கும் அதான் சம்பந்தம். ஆனால் அப்துல் கலாம் போடுறது பெரிய புரட்சியாளர்கள் பொன்மொழியில போடுறது, மனிதநேயமோட வாழ்றது, நண்பர்கள் அறக்கட்டளை, நண்பர்கள் ஹெல்பிங் ஹேண்ட், ஹெல்பிங் ஹேண்ட் இல்லை உங்களோட கொத்தோட கொலையோட புடுங்குற ஹேண்டு இந்த ஹேண்டு. யாரு? ரமேஷ் கண்ணன். இப்போ வரைக்கும் இவன் ஆட்டையை போட்டிருக்கான். அதே போல தேனி அன்னக்கோடி டீம். இது ஒரு பக்கம் தேனி பகுதியில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு ஏரியாவை ஏரியா செஞ்சிருக்கான். இந்த அரசியல்வாதிகள் எம்எல்ஏ எம்பி அமைச்சருங்கிற பேரில் கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறானுங்க, மலையை கொள்ளையடிக்கிறானுங்க. இவங்களாம் என்ன பண்ண, அவன் அதிகாரத்தை வச்சுட்டு பண்ணுறான். நாமட்ட அதிகாரம் இல்லை, நம்மளோட ஆசை வார்த்தை காட்டி பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறாங்க. தேனி அன்னக்கொடி, மதுரை அன்னக்கொடி ஒரு டீம் ஒரு டீம் இருக்கு. மதுரை பேரையூர் அன்னக்கொடி டீம்னு. இப்படி பெரும்பாலும் தென் மாவட்டங்களை குறி வச்சு தான். ஏன்னா எளிதாக பணம் சம்பாதிக்கணும், இல்லை எளிதாக வந்து பணம் கிடைக்கணும், இல்லை கஷ்டங்கள் இருக்குது, கவலைகள் இருக்குது அப்படின்னு அதை டார்கெட் பண்ணி வேலை பார்க்குறது. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ப்ராஜெக்ட் கிடையாது, பல ஆண்டுகள் இந்த வேலை தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போத்தான் தமிழக காவல்துறை முதல் முறையாக பெருங்கூட்டத்தை கை வச்சிருக்கு. இது வரைக்கும் தனிநபர்கள் ஒவ்வொருத்தா கைது செய்யப்பட்டால் முதல் முறையாக ஒரு பெருங்கூட்டம் கைது செய்யப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் இன்னைக்கும் சில பேர் மேல புகார் வரல. இந்த ரவிச்சந்திரன் மேல இது வரைக்கும் பதினோரு புகார் தான் வந்திருக்காங்க. ஏமாத்துனது இருபதாயிரம் பேர், ஆனா வந்த புகார் பதினோரு பேர். இன்னும் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவன் உள்ள போயிட்டான், உள்ள போயிட்டு அவங்களால பணம் வராது, நம்ம புகார் கொடுத்தா பணம் கிடைக்காது, அதனால நம்ம வந்து வெளியே வந்து எப்படியும் பணம் தந்துருவாரு. இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ரவிச்சந்திரன், ஜெயராஜி, தேசிங் ராஜா, சாமிநாத ஐயர், அஸ்வின் ராவ் இவங்களெல்லாம் கைது செஞ்சதுக்கு காரணமே மத்திய அரசு வந்து ஃபண்டை ரிலீஸ் பண்ணிடுச்சு, ஃபண்டு வந்தது சிபிசிஐடிக்கு தெரிஞ்சு போச்சு, இருபது பர்சன்ட் கமிஷன் கேட்டு தான் சிபிசிஐடியே இவங்களை கைது பண்ணியிருக்கு. இப்போ கமிஷனை கொடுக்க ஒத்துக்கிட்டாங்க, இருபது பர்சன்ட் இப்போ சிபிசிஐடிக்கு போயிருச்சு, உங்களுக்கு தான் வராது. போச்சா? நீங்கள் புகார் கொடுத்து உங்களுக்கு போச்சா?
உள்ளுக்குள்ள அவங்க இருக்காங்க, இவங்க வெளியே குரல் பொதி போட்டு உட்காந்துருக்கான். சிபிசிஐடி கைது பண்ணதே கமிஷனுக்காக தான் சொல்லி சிபிசிடியவே ஏமாத்துறாங்க. அப்படின்னா இவன் எவ்வளவு பெரிய கிரிமினல் இருப்பான். பாண்ட் கிரிமினல்ஸ் அத்தனை பேரும் அயோக்கிய பயலுக, விஞ்ஞான திருடர்கள், விஞ்ஞான ரீதியாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி திருடக்கூடிய ஒரு பெருங்கூட்டம். சிபிசிஐடி இந்த விஷயத்துல முழுமையாக நூறு விழுக்காடு நேர்மை தொன்மையோடு நிற்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இன்னும் இவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்படணும். மக்கள் துணிந்து வந்து புகார் கொடுக்கணும். புகார் கொடுத்தா மட்டும்தான் நடவடிக்கை எடுக்க முடியும். நம்ம ஏமாத்திட்டோம் அப்படிங்கிறது வந்து காவல்துறைக்கு வந்து அசரியாரே கேட்காது. அவன் ஏமாத்தினவன் பேரெல்லாம் அவன் சொல்ல மாட்டான். இவன் ஏமாத்திட்டான்னு நாம சொன்னாதான், அதுவும் ஆதாரப்பூர்வமாக எப்படி பணம் கொடுத்தோம், எப்படி ஏமாத்தினா, என்னென்ன டாக்குமெண்ட் நம்மகிட்ட கொடுத்துருக்கான், இதில் வெக்கமே கிடையாது, இதில் கேவலமே கிடையாது. நம்மளை ஏமாத்திட்டான்னு சொன்னால் நம்ம அசிங்கமாயிருமோ, நம்ம பேர் வெளியே வந்துருமோ அப்படின்னு நினைக்க தேவையில்லை. நம்மளை போல இன்னொருத்தன் ஏமாறாமல் இருப்பான். அட்லீஸ்ட் நம்ம ஏமாத்துறவன் குறைந்தபட்சம் சிறையிலேயாவது கிடப்பான், அவனுக்கான தண்டனையாவது கிடைக்கும். அதற்கு மக்கள் ஒவ்வொருத்தரும் யார் இன்னும் இப்போ நான் வெளியே சொன்னது ஒரு பத்து பேர் தான். தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்த டீம் இருக்கு, ஆயிரக்கணக்கில் இருக்கான். கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில். நாமளே எப்படின்னா ஓரளவுக்கு படித்த மாநிலம், ஓரளவுக்கு விழிப்புணர்வு இருக்க மாநிலம்னு சொல்கிறான். வடநாட்டில் இந்த நாய்கள் பண்ண வேலையை நம்ம விசாரிக்க ஆரம்பித்தா ரத்த வாந்தி வந்துடும் நமக்கு. அந்த அளவுக்கு இவங்க வடநாட்டில் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இது இந்தியா முழுக்க நெட்வொர்க் வைத்துக்க ஒரு டீமு, ஒட்டுமொத்தமான தமிழக காவல்துறைக்கு சவாலான டீமு. ஏன்னா இவன் தனக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேலே ஓடுவான். உசுருக்கு ஒரு ஆபத்துனா இவன் கடல் மேலே ஓடக்கூடிய டீம். ஏன்னா நீங்கள் நூறு கோடி ரூபாய் இவன் சீட்டிங் போட்டுறான், காவல்துறை இவனை பிடிச்சிருது. இவன் என்ன பண்ணுவான், ரெக்கவரி கொடுத்துறோம்மா, சார் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன், இருபது கோடி இருக்குது, ரெக்கவரி கொடுத்துறோம்மா. இருபது கோடி ரெக்கவரி கொடுத்தோம், காவல்துறை சரி வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி இருபது கோடியை பிடிச்சி ஒரு பத்து பேருக்கு கொடுத்துட்டு விட்டுரும். எண்பது கோடி இவனுக்கு லாபம். ஒரு ஆறு மாதம் அமைதியாக இருப்பான். இல்லை கேரளாவுக்கு டூர் போவான், எங்கேயா போவான், வெளிநாடு போவான், ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். திருப்பி ஆரம்பிச்சிருவான். திருப்பி அடுத்த கடையை அடுத்த ஊரில் புதுசாக விசாரிப்பான். சேம் சதுரங்க வேட்டையில் என்ன நடந்துச்சோ அது டிட்டோவாக இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சதுரங்க வேட்டையில் காட்டுது பத்து பெர்சன்ட், நம்ம பேசுனது ஒரு விழுக்காடு. தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள் நடந்து கொண்டிருக்கு. நாம் இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான காரணம்னா இனிமேலும் யாரும் ஏமாந்துடக்கூடாது. யாராவது ஒருத்தர் உங்களிடத்தில் வந்து பணம் கொடுங்கள், நாங்கள் உங்களுக்கு பத்து பர்சன்ட் அதிகமாக தாரோம், இருபது பர்சன்ட் அதிகமாக தாரோம், பத்தாயிரம் கொடுத்தா ஒரு லட்சம் தாரோம், ப ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு ஒரு கிராம் கோல்டு தாரோம், ரெண்டு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு காரு தாரோம், நீங்கள் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுங்க, பதினோராவது மாதம் உங்களுக்கு வாயில் வாழைப்பழத்தை வைக்கிறோம்னு வந்தால் தயவு செய்து அவன் வாயில் வாழைப்பழத்தை வச்சுட்டு கிளம்பிருங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.